வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம சேனலில் ஏதாவது புதுமை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்ம தமிழ் சம்பந்தமான கேள்விகளும் தமிழ் இலக்கியம் சம்பந்தமான கேள்விகளும் இப்போ குரூப் 4 அண்ட் குரூப் 2 மாணவர்களுக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறதுனால அது சம்பந்தமான கேள்விகள் நம்ம போட போகிறோம். அதில் முதல் வரிசையில் நம்ம ஒரு 30 கேள்விகள் பதினெண்கீழ்க்கணக்கு தமிழ் இலக்கிய வினா விடைகள் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம். முதல் கேள்வி, அம்பலவான தம்பிரான் திருக்குறளை முதற் பதிப்பு ஃபஸ்ட் எடிஷன் செய்த ஆண்டு? 1812, 1832, 1842, 1852. சரியான பதில் 1812. சரியான பதில் 1812. இரண்டாவது கேள்வி, ஒரு நிமிஷம். இரண்டாவது கேள்வி, ராமானுஜ கவிராயர் திருக்குறளை பரிமேலழகர் உரையுடன் முதற்பதிப்பு செய்த ஆண்டு? ஏ 1841, பி 1843, சி 1845, டி 1840. சரியான பதில் 1840. சரியான பதில் 1840 டி. மூன்றாவது கேள்வி, திருக்குறள் இந்திய மொழிகளில் 12இல் எத்தனை மொழிபெயர்ப்புகளை பெற்றுள்ளது? ஏ 30, பி 32, சி 34, டி 36. சரியான பதில் டி 36. 36 மொழிபெயர்ப்புகளை கொண்டுள்ளது. நான்காவது கேள்வி, நாலடியாரின் மூலப்பதிப்பு வெளிவந்த ஆண்டு இயர்? ஏ 1813, பி 1812, சி 1841, டி 1879. சரியான பதில் பி 1812. பி 1812. ஐந்தாவது கேள்வி, நேரிசை, இன்னிசை, பரோடை, வெண்பாக்களால் பாடப்பட்ட பதினெண்கீழ்க்கணக்கு நூல் எது? ஏ களவழி 40, பி இன்னா 40, சி இனியவை 40, டி சிறு பஞ்சமூலம். சரியான விடை ஏ களவழி 40. ஏ களவழி 40. ஆறாவது கேள்வி, 5 வேர்களின் தொகுப்பே சிறுபஞ்ச மூலம் என்று கூறும் நூல் எது? ஏ சேந்தன் திவாகர நிகண்டு, பி பொருள் தொகை நிகண்டு, சி பிங்கள நிகண்டு, டி சூடாமணி நிகண்டு. சரியான பதில் பி பொருள் தொகை நிகண்டு. பி பொருள் தொகை நிகண்டு. ஏழாவது கேள்வி, நாலடியாரை பாகுபாடு செய்தவர் யார்? ஏ வச்சிரநந்தி, பி சமணமுனிவர்கள், சி புதுமனார், டி சேந்தன். சரியாவுள்ள பதில் சி புதுமனார். சி புதுமனார். எட்டாவது கேள்வி, அடிநிபுர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட உழைப்பது கீழ்கணக்காகும் என்று கூறுவது? ஏ நவநீத பாட்டியல், பி பன்னிரு பாட்டியல், சி வெண்பா பாட்டியல், டி சிதம்பர பாட்டியல். சரியான விடை பி பன்னிரு பாட்டியல். பி பன்னிரு பாட்டியல். ஒன்பதாவது கேள்வி, மேல்கணக்கு கீழ்கணக்கு என தொகுத்து பிரித்து வைத்தவர் யார்? ஏ வச்சிரநந்தி, பி மாமுனிவர், சி நச்சினார்க்கினியர், டி பெருந்தேவனார். சரியான பதில் ஏ வச்சிரநந்தி. ஏ வச்சிரநந்தி. பத்தாவது கேள்வி, திருக்குறளை திருவள்ளுவ பயன் என கூறியவர் யார்? ஏ சேனாவரையர், பி ஔவை துரைசாமி பிள்ளை, சி நச்சினார்க்கினியர், டி மணக்குடவர். சரியான பதில் சி நச்சினார்க்கினியர். சி நச்சினார்க்கினியர். பதினோராவது கேள்வி, தெய்வப்புலவன் திருவள்ளுவன் என கூறியவர்? ஏ இளம்பூரணர், பி கல்லாடர், சி பேராசிரியர், டி நச்சினார்க்கினியர். சரியான பதில் ஏ இளம்பூரணர். ஏ இளம்பூரணர். 12வது கேள்வி, கீழ்கண்ட கருத்துக்களில் எது சரி எது தவறு? 1. நாலடியார் பாடிய செய்யுள்களின் தொகுப்பு.
2. திருக்குறளுக்கு பின்பே பிற அற இலக்கியங்கள் தோன்றின. 3. அறக்கருத்துக்களை மட்டும் எடுத்து கூறும் நூல்கள் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றின. 4. அற இலக்கியங்கள் பல்லவர் பாண்டியர் காலத்தில் தோன்றியவை. பதில்கள்: ஏ 1, 2, 3 மட்டும் சரி, 4 தவறு. பி 1, 2, 4 மட்டும் சரி, 3 தவறு. சி அனைத்தும் சரி. டி 1 மட்டும் சரி, 2, 3, 4 தவறு. சரியான பதில் பி 1, 2, 4 மட்டும் சரி, 3 தவறு. ஸோ இந்த 3 தவறு. அறக்கருத்துக்களை மட்டுமே எடுத்து கூறும் நூல்கள் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றின என்பது தவறான கூற்று. மீதி எல்லாமே சரி. 13வது கேள்வி. நாலடியார், பழமொழி 400, ஏலாதி ஆகிய நூல்கள் எது பற்றி பேசுகின்றன? ஏ நாத்திகம், பி வைதீகம், சி பௌத்தம், டி சமணம். சரியான பதில் டி நாத்திகம். டி சமணம். டி சமணம். சமணம் சமணம் பற்றி பேசுகின்றன. 14. வரைவின் மகளிர் பெண் வழிச்சேரல், பிறனின் விழையாமை எனும் அதிகாரங்களால் எவை கடிந்துரைக்கப்படுகிறது? ஏ புலால், பி கள், 3 காமம், 4 டி இறைச்சி. சரியான பதில் சி காமம். சி காமம். 15வது கேள்வி. நல்ல அறிவினை உடைய நான்மறையாளரின் உபதேச வழி செல்லுதல் உயர்ந்தோர் இயல்பு என்று கூறும் நூல் எது? A Thirikadugam, B Acharakkovai, C car 40, D Kainilai. D Kainilai. சரியான பதில் ஏ திரிகடுகம். ஏ திரிகடுகம். 16வது கேள்வி. புலவர்கள் வள்ளலிடம் இரவலாக இருந்தமையை வள்ளுவர் எந்த பகுதியில் இழித்து கூறுகிறார்? ஏ வாய்மை, பி இரவச்சம், சி மெய்யுணர்தல், டி அவாவறுத்தல். சரியான பதில் பி இரவச்சம். பி இரவச்சம். 17வது கேள்வி. ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, திணைமொழி 50, கைநிலை, கார் 40 முதலியவை எதை பற்றி பேசுகின்றன? ஏ அறம், பி அகம், சி புறம், டி மரம். சரியான பதில் பி அகம். பி அகம். 18வது கேள்வி. குடும்ப வாழ்க்கையின் சிறப்புகள் பற்றி வள்ளுவர் எத்தனை அதிகாரங்களில் எடுத்து கூறுகிறார்? ஏ 20, பி 22, சி 24, டி 18. சரியான பதில் ஏ 20. 20 அதிகாரங்களில் குடும்ப வாழ்க்கை சிறப்பு பற்றி வள்ளுவர் குறிப்பிடுகிறார். 19வது கேள்வி. வேளாண் மரபுக்கு வேதம் என்ற தனிச்செய்யுள் கூறும் நூல் எது? ஏ கணித மேதாவியார், பி நாலடியார், சி பூதஞ்சேந்தனார், டி நல்லாதனார். சரியான பதில் பி நாலடியார். பி நாலடியார். 20வது கேள்வி. நாலடியார் காமத்தையும் ஊழையும் சேர்த்து கூறும் பகுதி எது? ஏ பழவினை, பி தீவினை அச்சம், சி கீழ்மை, டி கீழ்மக்கள் செய்கை. சரியான பதில் பழவினை. சரியான பதில் பழவினை. 21வது கேள்வி. தன்னை தானே சான்றோனாக கொண்டு புகழ்தல் ஆகாது என யார் என்பது யார் தத்துவம்? ஏ சமண முனிவர்கள், பி பெருவாயின் முள்ளியார், சி கூடலூர் கிழார், டி பொறையனார். சரியான பதில் சமண முனிவர்கள். சரியான பதில் சமண முனிவர்கள். 22வது கேள்வி. பாடல் ஒவ்வொன்றும் தனித்தனியே ஒவ்வொரு பொருள் தரும் முறையில் அமையப்பெற்ற நூல் எது? ஏ கார் 40, பி ஆசாரக்கோவை, சி திணைமாலை 150, டி பழமொழி 400. சரியான பதில் பழமொழி 400. சரியான பதில் பழமொழி 400. 23வது கேள்வி. திரிகடுகம் வாழ்க்கை துணையான இல்லாளை எத்தனை இடங்களில் சிறப்பித்து கூறுகிறது? ஏ 35, பி 25, சி 15, டி 20. சரியான பதில் ஏ 35. 35 இடங்களில் இல்லாளை பெருமையாக கூறுகிறது திரிகடுகம்.
24வது கேள்வி. இல்லறம் நல்லறமாக மலர்வதற்கு வாழ்க்கை துணை அவசியம் என்று கூறும் நூல் எது? A Thirikadugam, B Elathi, C Acharakkovai, D Nanmani Kadigai. Nanmani Kadigai. சரியான பதில் ஏ திரிகடுகம். ஏ திரிகடுகம். 25வது கேள்வி. தன் மொழியை சிற்றினம் அல்லாதாரிடத்துச் சொல்லல் கற்றவர் கடமையாகும் என்று கூறுபவர்? A Poigaiyar, B Gudalur Kilar, C Nalladhanar, D Moovathiyar. சரியான பதில் நல்லாதனார். சி நல்லாதனார். 26வது கேள்வி. கொல்லாமையாகிய அறத்தை சமணத்துவம் விரித்து கூறுகிற மாதிரி நூல் கூறும் நூல் எது? A Naladiyar, B Sirupancha Moolam, C Thirukkural, D Nanmani Kadigai. Nanmani Kadigai. சரியான பதில் பி சிறுபஞ்ச மூலம். பி சிறுபஞ்ச மூலம். 27வது கேள்வி. துறவறம் இல்லறம் இரண்டும் ஒரே செய்யுளில் இடம்பெறும் நூல் எது? A Naladiyar, B Mudhumolikkanchi, C Sirupancha Moolam, D Ainthinai 70. சரியான பதில் சி சிறுபஞ்ச மூலம். இல்லறம் துறவறம் இரண்டும் ஒரே செய்யுளில் இருக்கிறது சிறுபஞ்ச மூலம். 28வது கேள்வி. கணிமேதாவியார் நாட்டை ஆளும் மன்னருக்கு ஏற்ற ஒழுக்க முறை பற்றி எத்தனை வெண்பாக்களில் கூறியுள்ளார்? ஏ 20, பி 21, சி 18, டி 9. சரியாவுள்ள பதில் பி 21. பி 21. 29வது கேள்வி. உணவு, ஆடை, எழுத்தாணி, புத்தகம் ஆகியவற்றை மாணவருக்கு வழங்க வேண்டும் என்பவர்? A Elathi, B Sirupanchamulam, C Kalavazhi 40, D car 40. சரியான பதில் ஏ ஏலாதி. ஏ ஏலாதி. 30வது கேள்வி. களிமடம் குறைய உலகின் கோள் உணர்வும் என்றும் கோள் உணரத் தத்துவமென நெறிவடரும் என்றும் கூறுபவர்? A Vilambinaaganar, B Thiruvalluvar, C Kannanguthanar, D Pullangadanar. இது வந்து டி புல்லாங்கடனார். சரியான பதில் A Vilambi Naganar. A Vilambi Naganar. So thank you very much. இதோட தொடர்ச்சி இன்னொரு 30 கேள்வி இருக்கும். அதை நம்ம நான் அடுத்த ஒரு இதில் எபிசோடில் பார்ப்போம். So thank you very much. இதை தொடர்ந்து தமிழ் இலக்கியம், தமிழ் சம்பந்தமான கேள்விகள் நிறைய நம்ம வந்து சேனலில் போடுவோம். Okay, thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.